வணக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் பார்க்க செய்ய போகிறது என்னன்னாங்க, புளி மிளகாய். இந்த மிளகாய் யாருக்கெல்லாங்க பிடிக்கும்? எனக்கெல்லாம் பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழைய சாதத்துக்கு, சாம்பாருக்கு சும்மாவே பச்சை மிளகாவை நான் சாப்பிடுவேன். இந்த பச்சை மிளகாயில் விட்டமின் சி இருக்குது. அதனால் இந்த வந்து புளி மிளகாய் செய்யலான்னு நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கிச்சனில் வந்து பார்ப்போம் வாங்க. அதுக்கு வந்து இந்த பாருங்கள், ஒரு வாணலியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிட்டு, பொரிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம் நல்லா வெடிச்சதுக்கு பிறகு பெருங்காயத்தூள் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கு பிறகு இந்த பாருங்கள், இந்த பச்சை மிளகாவை கழுவி இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா முழுசு முழுசாக போட்டால் பச்சை மிளகா வெடிக்கும். இப்போ வந்து இந்த பச்சை மிளகாவை இதில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பச்சை மிளகா நம்மளுக்கு நாக்கில் வந்து டேஸ்ட் இல்லாதப்போ இந்த பச்சை மிளகா, புளி பச்சை மிளகா நம்ம சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு சுவை எல்லாமே அப்படி சுண்டி இழுக்கிற அளவுக்கு இந்த பச்சை மிளகாவுக்கு ஒரு தன்மை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இது நல்லா வெந்துட்டு நம்ம கூட இதுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிடுவோம். இந்த பாருங்க, உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இது கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த புளியை நல்லா கட்டியாக கரைச்சி அது கூட மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை லேசாக கிண்டி விட்டுக்கிடுவோம். அது போடும்போதே வெடிக்குது பாருங்க. நம்ம அதில் நடுவில் நம்ம லேசாக நறுக்காமல் போட்டோம்னா பட்டு பட்டுன்னு ரொம்ப வெடிக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். அது அந்த எண்ணெயிலே கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அங்கே ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வதங்கிட்டு, இப்போ நம்ம வதங்கினதுக்கு பிறகு இந்த பாருங்க, ஒரு அரை கப்பு கட்டியாக புளி தண்ணி நான் கரைச்சி வச்சுருக்கேன்.
வெடிக்கும். வெடிக்குமோ?
இல்லை, இனிமேல் வெடிக்காது, நல்லா வெந்துட்டுல. இதை நம்ம இதில் சேர்த்துக்கிடுவோம். இது வந்து நம்ம மொத்தமாக செஞ்சு வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் எங்கள் வீட்டில் 2 நாள் கூட இருக்காது, காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் இந்த புளி தண்ணியிலேயே கொஞ்சம் நல்லா வத்துற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம்.
இந்த புளி பச்சை மிளகா குக் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நான் வந்து இந்த புளி மிளகாய் இப்படி தான் இந்த மாதிரி தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். காரமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சா ஒரு துண்டு லாஸ்ட்டில் வெல்லம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வெல்லம் சேர்க்கலை. இது வந்து சாம்பாருக்கு, தயிர் சாதத்துக்கு, பொதுவாக பழைய சாதத்துக்கெல்லாம் இது காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.